இன்றைய வசனம் மத்தேயு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, ஆகாயத்து பட்சிகளையே அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார் அல்லவா? ஏசப்பா பிழைப்பூட்டுகிறார் அல்லவா? அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, அப்படியானால் நீங்களும் கூட கர்த்தரை முற்றிலுமாக நீங்க சார்ந்து கொள்ளுங்க. ஆகாயத்து பறவைகளையே பிழைப்பூட்டுகிற பரமபிதா நிச்சயமாக உங்களையும் பிழைப்பூட்டுவார், உங்கள் தேவைகளையும் சந்திப்பார். கவலைப்படாதீங்க. பிள்ளைகளுக்கு வேண்டிய தேவைகளை சந்திக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், வருமானம் கொஞ்சம் தான் இருக்கு, பிள்ளைகள் பிள்ளைகள் உள்ளம் காயப்பட்டு விடாதபடி பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த வேண்டும். அஹ் ஒன்று செய்ய முடியலையே, பிள்ளைகளை சந்தோஷப்படுத்த முடியலையே, பிள்ளைகளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி கலங்குறீங்களோ? பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலையில திருமணத்தை நடத்தி கொடுக்கணும், நடத்தி வைக்கணும், பிள்ளைகளுக்குரிய தேவைகளை சந்திக்க பணம் இல்லையே, திருமணத்தை நடத்துறதுக்கு பணம் இல்லையே, பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பதற்கு பணம் இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிள்ளைகளை உங்க கையில வளர்க்க தந்திருக்கிறார் அல்லவா? பிரியமானவர்களே, நீங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பார். பிள்ளைகளுடைய திருமணத்தை நேர்த்தியாக அதனதன் வேலைகளில் செய்து கொடுப்பார். ஆச்சரியமாய் பிரியமானவர்களே, உங்கள் தேவைகள் எல்லாம் சந்திப்பார். பறவைகளையே பிழைப்பூட்டுகிற கர்த்தர் உங்களை பிழைப்பூட்டாமல் இருப்பாரா? உங்கள் தேவைகளை சந்திக்காமல் இருப்பாரா? அவைகளை பார்க்கலும் நீங்கள் எவ்வளவு விசேஷித்தவர்கள் பிரியமானவர்களே. மனிதர்களாகிய நாம் எவ்வளவு விசேஷித்தவர்கள் பிரியமானவர்களே. அப்படியானால் கவலைப்படாதீங்க. சிறிய அடைக்கலான் குருவிகளின் மேல கர்த்தருக்கு அவ்வளவு அன்பையும் அன்பும் கரிசனையும் இருக்குமானா, தேவ சாயலின்படியே அவருடைய ரூபத்தின்படியே நம்மை சிருஷ்டித்தாரே. அப்படியானால் உங்கள் மேலும் என் மீது எவ்வளவு தேவன் அக்கறை, அதிக அக்கறை உள்ளவராய் இருப்பார் பிரியமானவர்களே. நிச்சயமாக நீங்கள் மறக்கப்படுவதில்லை பிரியமானவர்களே. நீங்களும் கா பாடி கர்த்தரை துதிங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. ஐயோ, இவ்வளவு அமௌண்ட் கடன் இருக்கிறது, இந்த கடன் என்கிற இந்த சிறையில் இருப்பிலிருந்து எப்படி நான் வெளியே வருவேன்னு நினைக்கிறீங்களோ? நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? கர்த்தரிடத்துல சொல்லுங்க, ஏசப்பா நீங்க இந்த வாக்குத்தத்தத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்களே, அந்த வாக்குத்தத்தத்தை நான் பிடித்து ஜெபிக்கிறேன். என்னுடைய வருமானத்தை ஆசீர்வதித்து தாங்க. நான் அநேக பேருக்கு கொடுக்கும் கரங்களாய், ஊழியத்தை தாங்கும் கரங்களாய் எங்களை ஆசீர்வதிங்க. பறவைகளையே நீங்க இவ்வளவாய் குறைவில்லாமல் போஷிக்கிறீங்களே அப்பா, எங்களையும் நீங்க போஷித்து நடத்துங்க. எங்க நாங்க வாங்கின கடனை நாங்க தெரியாம அறியாம நாங்க கடனுக்குள்ள சிக்கிட்டோம்ப்பா. எங்களை மன்னிச்சு எங்களுடைய கடனெல்லாம் மாற்றுங்கப்பா. இந்த கடனெல்லாம் கொடுத்து முடிக்க எங்களுக்கு வருமானத்தை பெருக்கி தாங்க, ஆசீர்வதித்து தாங்கப்பா. எங்களை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா, எங்களை நடத்துங்கப்பா என்று சொல்லி நீங்க கூட கேளுங்க பிரியமானவர்களை. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை நினைப்பார் பிரியமானவர்களை. உங்களை உள்ளங்கையிலே வைத்திருக்கிறார் அல்லவா? வரைந்து வைத்திருக்கிறவர் எப்படி மறப்பார்? நீங்க ஆஹ் கவலைப்படாதீங்க. கர்த்தர் மேல பற்றுதலா இருங்க, சந்தேகப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாய் நீங்க உங்க விசுவாசத்தை பார்த்து, உங்க நம்பிக்கையை பார்த்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார், குறைவில்லாமல் நடத்துவார், உங்கள் பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.